நாடார் ரத்த உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நாடார்களுடைய அரசியல் ஒரு கேள்விக்குறியான இடத்துல இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் சினிமாக்கள் மூலம் தன்னை அறிமுகப்படுத்தி பிரபலமடைந்த நம்மளுடைய நாடார் பிரபலங்கள் சமுதாய பலத்திலேயே இவ்வளவு நாளும் கட்சி நடத்தி வந்தவர்கள் அவர்கள் இல்லை என்று மறுத்தாலும் அவர்கள் மனசாட்சிக்கு தெரியும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் யார் பலம், சமுதாயமா சமூக மக்களா என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் இந்த சமுதாயத்துக்கு ஒவ்வொரு நேரமும் ஒரு அரசியல் அங்கீகாரம் பெற முடியாம அவங்க சுய வாழ்க்கைக்காக இந்த சமுதாயத்தை பயன்படுத்துறதுனால இது நாள் வரைக்கும் யாரும் அவர்களை தட்டி கேட்காத நிலையில இந்த சமுதாய மக்களோ ஏமான்று அவர்கள் ஒரு சினிமா பிரபலம் என்ற ஒரு தனி முகத்தை வைத்து அவர்கள் பின்ன நின்ற காரணம் இன்னைக்கு வந்து நம்மளுடைய பிரபலங்கள்னால அந்த பின்னடைவு, நம்மளுடைய அழுத்தம், சமுதாயத்தின் அழுத்தம் அரசியல் அங்கீகாரத்துக்கு கொடுக்க முடியல. காரணம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமுதாய பெரிய கட்சிகளா இருந்தாலும் சமுதாய அழுத்தத்தை கொடுத்து தன்னுடைய காரியங்களை அவர்கள் அரசியல் அங்கீகாரத்தில் பெறுகிறார்கள். உதாரணத்துக்கு இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தின் பின்பலம் வாய்ந்த கட்சி, பெரிய கட்சி தன் இட ஒதுக்கீடை சாத்தியப்படுத்திக்கிட்டது. ஆனா நம்மளுடைய சமுதாயத்தில் பிறந்த இந்த பிரபலங்கள், இந்த சமுதாயம்தான் உங்களை பிரபலப்படுத்தியது, அதை மறந்து இந்த சமுதாயத்துக்கு எதுவுமே செய்யாம தன்னுடைய சுய வாழ்க்கைக்கும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் மட்டுமே அவர்கள் யோசித்து இன்னைக்கு யார் யாரு வீடோ வீட்டுக்கோ போய் படியேறி இறங்குகிற இந்த அவல நிலை, ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி அவர்களுக்கு என்ன பலம் இருக்கிறது என்று கூட தெரியாம இந்த சமுதாயத்தில் எந்த சமுதாயத்தில் பிறந்திருக்கிறோம், நம்ம எந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறோம்னு கூட தெரியாம தனக்கு தன் சுய வாழ்க்கைக்காக மட்டும் வெறியா நினைத்து தன் சுய வாழ்க்கையை பலப்படுத்துவதற்கு மட்டுமே அவர்கள் நினைத்து ஒவ்வொருத்தரும் பின்னாடி போய் கையேந்தி நிற்கிற அவல நிலை மிகவும் அவமரியாதையா இருக்கு இன்னைக்கு. கண்டிப்பா இது எனக்கும் நீங்கள் பிடித்தமானவர் தான், என்னாலும் மரியாதைக்கு மரியாதையை கொடுத்து பார்க்கப்படுகிறவர் தான். இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக இந்த சமுதாயத்துக்கு உங்கள் மூலம் ஒரு ஏற்படுகிற இந்த அவமரியாதையை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் நானும் இதை பகிர்ந்து கொள்கிறேன். இதையெல்லாம் மனசுல வச்சுதான் இந்த பனங்காட்டுப்படை, இந்த பனங்காட்டுப்படை கூட நினைத்திருந்தா யாரிடாவது குறைந்தபட்சம் ஒரு இரண்டு சீட்டுக்காவது வாங்கி பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் எங்கள் சுயமரியாதை வெற்றியோ தோல்வியோ தனித்துதான் நாங்கள் செயல்படுவோம். என்ன ஏனென்றால் என் உயிர் மூச்சு எங்கள் சமுதாயம்தான். இந்த சமுதாயத்திற்கு ஒரு அவமரியாதை ஏற்படுகிற ஒரு காலமும் எங்கள் பனங்காட்டுப்படை நாடார்களின் அரசியல் கட்சி ஒரு காலமும் ஏற்படுத்தாது. நல்லா தெரியும், இந்த தேர்தலுடைய ரிசல்ட் என்னன்னு தெரியும். யாரிடையாவது போய் கையேந்த முடியும். ஆனால் ஒரு காலமும் இந்த வேட்பாளர்கள் தன்னுடைய சுய வாழ்க்கையை அர்ப்பணித்து இன்றைக்கு ஒவ்வொரு இடமாக சுற்றுப்பயணம் சென்று வந்துட்டு இருக்காங்க. காரணம் இந்த சமுதாயத்தை நேசிக்கிற ஒரே காரணம் தான். இந்த நேசிப்பு சமுதாய மக்களுக்கும் வந்துருச்சுன்னா கண்டிப்பா நாம் கொஞ்சம் அரசியல் பலம் அடைஞ்சிட்டோம்னா நாளைக்கு உண்மையான இந்த சமுதாயத்துக்காக வாழ்கின்ற இந்த பனங்காட்டுப்படை கட்சி ஒரு நல்ல ஒரு அழுத்தத்தை கொடுத்து நம்மளுடைய காரியங்களை அரசியல் வாழ்க்கையில் ஜனநாயக நாட்டில் முறையாக பெற்றுக்கொள்ள முடியும். வருகிற காலங்களில் இந்த சினிமா பிரபலங்கள், குறிப்பாக தென் மாவட்டத்தில் நம்ம வீரம் நிறைஞ்ச அந்த மண்ணில் நம்மளுக்காக உயிர் நீத்து சென்ற நம்ம மாவீரர்கள் ரத்தம் சிந்தி தன் உயிரையும் இந்த சமுதாயத்துக்கு கொடுத்த அந்த ரியல் ஹீரோக்கள் வாழ்கின்ற அந்த மண்ணில் வருங்காலங்களில் இந்த சினிமாக்கள் மூலம் பிரபலமடைஞ்சு இந்த பிரச்சாரத்தின் மூலம் சினிமாக்கள் மூலம் பிரபலங்கள் வருகிற இந்த காலம் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதை ஏற்றுக்கொண்டால் இந்த சமுதாயத்துக்கு ஒரு காலமும் பயனில்லை. நீங்கள் உண்மையாக வாழ்ந்து மறந்த நம் மாவீரர்களை நேசிப்பவர்களாக இருந்தால், இல்லை இந்த சினிமா தான் உங்களுக்கு பிடித்திருக்கு, இந்த சினிமா தான் நம்மளுக்கு வாழ்க்கை, இந்த சினிமா பிரபலங்கள் தான் நம்மளுக்கு சமுதாயத்தின் வாழ்க்கை என்று நினைத்தால், இல்லை இந்த கள போராட்டத்தில் நமக்காகவும் நம் சமுதாயத்துக்காகவும் வருகிற இந்த வேட்பாளர்கள் தான் நமது ரியல் ஹீரோ எங்கள் என்று நினைத்தால் எல்லாம் உங்கள் கையில்தான். அந்த சாய்ஸ் உங்கள் கையில்தான். சமுதாயத்தை நேசிப்பவர்களுக்கு அது தெரியும். சாய்ஸ் உங்கள் கையில். பனங்காட்டுப்படை.